தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. இப்போது நாங்கள் இருக்க இடம் வந்து சோளிங்கர் பக்கத்தில் கரிக்கல்னு கிராமத்தில், உள்ளுக்குள்ளே வந்தீங்கன்னா வீராணத்தூர்னு ஒரு கிராமத்தில் இந்த யோகாம்பாள் சமேத யோகபுரீஸ்வரர் ஆலயம் கட்டப்பட்டிருக்கு. இந்த ஆலயத்தோட சிறப்பு வந்து என்னென்னா, சுவாமி ஒரு எட்நூறு ஆண்டுக்கு மேல் பழமையானவர். மேலும் இது வந்து அஷ்டப்பட்ட லிங்கம் சொல்லக்கூடிய எட்டு பட்ட லிங்கம். இது இது சந்திரனோட அம்சம் பொருந்திய கோயில். ஸோ அதனால் வந்து இந்த சுவாமி வந்து ரொம்ப பிராச்சீனமான ஒரு சுவாமி. அதனால் சுவாமி மட்டும் பழமையாக இருக்கிறதுனால இங்கே பிரதிஷ்டை பண்ணிட்டு மீதி பரிவார தேவைகள் எல்லாமே இங்கே வந்து புதுசாக நிர்மாணம் பண்ணப்பட்டது. இங்கே தாயார் வந்து என்னென்னா எல்லா இடத்துலையும் அம்பாள் வந்து சாதாரணமாக சதுர பீடத்துலையோ சாதா பீடத்துலையோ இருப்பாங்க. இங்கே வந்து அறுபத்தி நாலு இதழ் கொண்ட தாமரை பீடத்தில் அம்பாள் இருக்கா. சோடச அம்பாள்னு சொல்லலாம். இங்கே வந்து அம்பாள் வந்து யோகா நிலையில் இருக்கிறனால இந்த அம்பாளுக்கு யோகா அம்பாள்னு பேர் வச்சுருக்கோம். யோக நிலையில அம்பாள் எப்பயுமே தியானத்திலே இருப்பாள். நம்ம கேட்கும் வரங்களை நம்ம வந்து மனசார பிரார்த்தனை பண்ணால் போகிறோம். இங்கே நம்ம எழுதணும், சொல்லணும், போகணும் அப்படின்னு இல்லை. இந்த அம்பாளையும் சுவாமியும் தரிசனம் பண்ணி உங்கள் பிரார்த்தனை என்னவோ, அதாவது இங்கே வந்து என்னன்னா நமக்கு தேவைகள் நிறையா இருக்கலாம். நம்ம ஆனால் தேவைகளை ஒரே ஒரு தேவைகளை மட்டும் அம்பாள் கிட்ட சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு போனால் அடுத்த நாற்பத்தஞ்சு நாளில் அது கண்டிப்பாக நிறைவேறும். இது பிரத்யட்சமாக இது நிறைய பேர் இங்கே வந்து இது உள்ளுக்கு உள்ள ஒரு மலை அடிவாரத்தில் இருந்தாலுமே இந்த பிரத்யட்சமாக நிறைய பேர் இங்கே வந்து அனுபவபூர்வமாக சொன்னது இது. அதை நாங்கள் வந்த பக்தர்கள் மூலியமாக கேள்விப்பட்டோம். மேலும் இந்த அம்பாளுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மலை இருக்குது. அந்த மலையில் சாமுண்டி தேவி இருக்கா. இந்த இடம் பூராவே அந்த அம்பாளுடைய இடம் தான். ஆக்சுவலாக அம்பாளோட விருப்பத்தின் பேரில் தான் ஒரு ரெண்டு பேர்கிட்ட நம்ம கேட்ட அப்புறம் தான் இந்த கோயில் இங்கே நிர்மாணம் பண்ணோம். ஏன் இந்த இடத்துல வந்து இந்த கோயில் பண்ணோம்னா அவருடைய தேவைகளை கேட்டு அறிஞ்சு தான் பண்ணோம். இதை வந்து நமக்கு ஒரு இயல்பாக நம்ம மனிதனாக நம்ம இதை பண்ண முடியாது. சுவாமியோட அனுகிரகத்தோடு அவருடைய ஆசீர்வாதத்தோடு தான் இந்த கோயில் இங்கே பண்ணோம். இந்த சுவாமியோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா கஜபிருஷ்ட விமானமாக இருக்கும். நிறைய இடங்கள்ல சதுரமாக இருக்கும், இல்லை வந்து அகலமாக இருக்கும். இங்கே வந்து யானை உட்காந்துருக்க நிலையில் கஜபிருஷ்டனா யானையோட பின்பகுதி இருக்க மாதிரி இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. ஸோ அது வந்து கருங்கல்லையே கட்டப்பட்டது. கருங்கல்ல கட்டப்பட்டு சுவாமி அங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். மீத மூர்த்தங்கள்லாம் இங்கே வந்து அதுக்கப்புறம் பண்ணினது தான். அதே மாதிரி இங்கே விசேஷமாக அம்பாள் வந்து வாராகியை பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். வாராகி தேவி வந்து காமாட்சியினோட படைத்தளபதி சொல்லக்கூடிய சப்த மாதாக்கள்ல அது ஒரு அம்பாள். ஸோ அந்த அம்பாளுக்கு இப்போ தான் நவராத்திரி முடிஞ்சது. இன்னைக்கு முடிஞ்சு இங்கே சிறப்பாக வழிபாடு பண்ணுறோம். மற்றபடி இந்த